யார் இந்த seeranampalayam palanisamy? 17 வயசு பனியன் தொழிலாளியாக இருந்த பழனிசாமி விசைத்தறி தொழிலாளிகளுக்கான போராட்டத்தில் முதலாளிகள்னாலையும் துரோகிகள்னாலையும் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்? இது ஒரு முக்கியமான கேள்வி. திருப்பூரினுடைய மேற்கு பகுதியில் 1978 மங்களம், இடுவாய், வஞ்சிபாளையம், வேட்டுவாளையம் போன்ற பல்வேறு கிராமங்களில் ஆயிரக்கணக்கான விசைத்தறி தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்களது கூலி உயர்வு போராட்டத்தில் அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவினுடைய தொழிற்சங்கமும் விசைத்தறி முதலாளிகளும் போட்ட ஒரு துரோக ஒப்பந்தத்தை எதிர்த்த ஒரு 96 நாள் நீடித்த வீரமிக்க போராட்டம் தான் விசைத்தறி தொழிலாளர் போராட்டம். அந்த மாபெரும் போராட்டத்தினுடைய இரத்த சாட்சி தான் சீராணம்பாளையம் பழனிசாமியினுடைய உயிர் தியாகம்.
அன்றைய காலகட்டத்தில் இந்த பகுதியிலெல்லாம் விவசாயம் ப்ளஸ்ஸு உபதொழிலாக powerloom இருந்தது. அன்னைக்கு வந்து நாங்கள்லாம் எங்களுக்கு விவசாயம் இல்லை, கூலி தொழிலாளியாக powerloom போயிட்டு இருந்தோம். இது பார்த்தோம்னா எல்லாருமே நம்ம சொந்தக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த பகுதியில் விசைத்தறி வச்சிருக்கிறவங்களும் ஓட்ட போகிறவங்களும் எல்லாமே மாமன் மச்சன் அந்த கண்டிஷனில் தான் இந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது தான்.
72, 3, 70க்கு மேலே தான் இந்த விசைத்தறிகள் இங்கே பரவலாக வருது. இந்த வர்ற காலத்தில் என்னன்னு சொன்னால் ரொம்ப குறைஞ்ச கூலி தான் கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோன்னு சொன்னால் எனக்கே வாரத்துக்கு 2 ரூபா தான் எனக்கு சம்பளம். அந்த மாதிரி ரொம்ப குறைவான சம்பளம் இருந்துட்டு இருந்த காலத்தில் தான் வந்து நாங்கள் சோசலிஸ்ட் வாலிபர் முன்னணியை துவக்கி அதிலிருந்து தொழிற்சங்க தலைவர்களோட ஏற்பட்ட உறவின் மூலமாக தொழிலாளிகளை திரட்டி சம்பளம் கேட்கறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து 73லிருந்து நாங்கள் சம்பளம் கேட்க அவங்க மறுக்க, திரும்ப பேச்சுவார்த்தை நடத்த, திரும்ப அவங்க ஏதாவது கொஞ்சம் கொடுப்பாங்க, அதை வாங்கி டோட்டலாக இப்படியே 73, 74 இப்படி தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இது ஒரு கட்டத்தில் கொடுக்கணும்பாங்க, இன்னொரு கட்டத்தில் மறுப்பாங்க. மறுக்கிற போது போராட்டம் நடத்துவோம், அதை திரும்ப பெறுவோம். இப்படி தொடர்ந்துட்டு இருந்த காலத்தில் தான் 78ல் வந்து அது வரையில் வந்து CITU மட்டும்தான் தொழிற்சங்கம்னு இருந்துச்சு. 78ல் புதுசாக admk வருது, ஆளுங்கட்சியான admk இப்போ வந்து அதிகாரத்தில் இருக்குது.
அதான் நம்ம கட்சி CITU சங்கம் வந்து பெரிய சங்கமாக இருந்தது நம்ம பகுதியை மங்கலத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து சங்கங்கள் வந்து தொழிலாளிகள் பூரா CITU சங்கத்தில் சேர்த்துறாங்க. சேர்த்ததுக்கு பிறகு கூலி உயர்வு வேணும்னு சொல்லி போராடுறோம். போராடியில் வந்து எல்லா தொழிலாளியும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அப்போ நம்ம சங்க CITU சங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு 1.5 மாதமாக நல்லா போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த போராட்டத்தை உடைக்கணுங்கிறதுக்காக சில கருங்காலிகள் அதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு ஆளுங்கட்சி உடந்தையாக இருக்குது. அதுக்கு போலீஸும் துணை போகுது.
அதிமுக, திமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகளில் இருக்கிறவங்க எல்லாருமே CITU சங்கத்தில் இணைஞ்சு ஒன்றுபட்டு போராட்டம் என்பது வலுவாக நடத்திட்டு இருந்தோம். அதில் கோரிக்கைகள் என்னன்னு சொல்லி சொன்னால் சம்பள உயர்வு, இந்த லீவு சம்பளம், பாவுகட்டினா காசு, நஷ்டீடு, இப்படிப்பட்ட கோரிக்கைகளுக்காக அந்த இயக்கம் என்பது நடந்துட்டு இருந்துச்சு. இதை உடைக்கிறதுக்கு முதலாளிகள் முயற்சி பண்ணலாம், ஒன்றும் நடக்கலை. அப்போ தான் என்ன செய்கிறாங்கன்னா, விசைத்தறி உரிமையாளர்கள் அதிமுகவை சேர்ந்த MN Palaniswami போய் பிடிச்சி கொண்டு வர்றாங்க. கொண்டுட்டு வந்து அவர் மூலமாக நம்மளோடு இணைஞ்சு போராடிட்டு இருந்த அதிமுக காரரை இழுக்கிறார். இழுத்து இரவோடு இரவாக ஒரு ஒப்பந்தம் என்பது ரகசியமாக போடுறாங்க. போட்டு அந்த ஒப்பந்தம் என்பது போட்டது நமக்கு தெரியாது. காலையில் பத்திரிகையில் பார்த்துன்னு சொன்னா தான் இப்படி ஒரு ஒப்பந்தம் என்பது இருந்திருக்குன்னு. அந்த ஒப்பந்தத்தில் என்னென்னா சம்பள உயர்வு, ஒரு சிறு சம்பள உயர்வோட முடிச்சுட்டாங்க. லீவு சம்பளமோ அல்லது நஷ்டீடோ பாவு கட்டினா கொடுக்க வேண்டிய பணமோ அந்த ஒப்பந்தத்தில் இல்லை.
முதலாளி சங்கமும் அதிமுகவும் மங்களம் நாலு ரோட்டில் அந்தளவு ஒரு கோஷ்டி அவங்களது. அதிமுகவும் முதலாளி சங்கமும், நாம் வந்து CITU சங்கம் மட்டும் இந்த ஒரு குரூப்பு. நாலு ரோட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் நம்ம ஆள் ஒன்று தடியோட தான் நின்றுக்கிறோம். அவங்க தடியோட, நாமும் தடியோட நிற்கிறோம். அந்த போராட்டம் அவி உடைக்க வேணும்னு நிற்கிறாங்க. நம்ம இந்த போராட்டத்தை வந்து இது பண்ணுறோன்னு, அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி காட்டணும்னு நம்ம எல்லா தொழிலாளியும் நிற்கிறாங்க.
CITU தலைமையில் நடந்த அந்த போராட்டத்தினுடைய சங்க தலைவர் தோழர் KS Karuppusamy, செயலாளராக தோழர் K Thangavel, பொருளாளராக தோழர் ஆ பழனிசாமி. இவர்களுடைய வழிகாட்டுதலில் தான் ஒரு உறுதிமிக்க தலைமையில் தான் அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் முன்னாள் CITUனுடைய மாநில நிர்வாகியாக இருந்தவர், CITUனுடைய திருப்பூர் மாவட்ட செயலாளராக இருந்த தோழர் K Ramasamy, இன்றைக்கு விசைத்தறி தொழிலாளர் சம்மேளனத்தினுடைய மாநில தலைவராக இருக்கிற தோழர் முத்துசாமி உள்ளிட்ட பல தலைவர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க. சுல்தான்பேட்டையை சார்ந்த லீடர் பழனிசாமி, காடா கந்தசாமி, சென்னியப்ப, SA Nataraj, SA Krishnasamy உள்ளிட்ட பல தோழர்களுடைய களப்போராட்டமும் பங்களிப்பும் சாதாரணமானதல்ல. அது மட்டும் இல்லை, கோவையிலிருந்து அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் K Ramani, R Venkidu உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் தொடர்ந்து வழிகாட்டி நடந்த மகத்தான போராட்டம், 96 நாட்கள் நீடித்த போராட்டம் அந்த விசைத்தறி தொழிலாளர் போராட்டம்.
அப்போ அந்த போன காலத்தில் தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முதலாளிகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து இவனு தொழிற்சங்க லீடர்களாக இருந்தவர்கள் வீடுகளை எல்லாம் அடித்து நொறுக்கிறதுங்கிற முடிவு போய் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக வந்து ஆப்பா அவர் தான் வந்து எங்கள் இருக்கிறதுல மூத்த புள்ள, அவர் தான் தலைவர் இந்த பகுதியில். அவரோட வீடு சீரானம்பாளையத்தில் அந்த வீடு அடித்து நொறுக்கப்படுது. அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் சுல்தான்பேட்டையில் கந்தசாமி, அதே மாதிரி சென்னிப்பன், இவங்க மாதிரி இருக்கிற லீடர்களுடைய வீடுகள் உடைக்கப்படுது. அதே போல் புங்கேகவுண்டன் புதூருங்கிற அந்த ஊருக்கு போச்சுன்னு சொன்னால் அங்கிருந்த கே ராமசாமியோட வீடு, லீடர் பழனிசாமிங்கிற ஒரு வீடு. அங்கே இந்த சுல்தான்பேட்டை கந்தசாமி வந்து அங்கே தறி வச்சு ஓட்டுறாரு வாடகைக்கு ஒரு குடோனை பிடிச்சி. அந்த குடோனில் அது அவங்களும் அவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஓட்டுறாங்க. இவர் தறியை மட்டும் போய் தறிகளையும் உடைச்சிடுறாங்க. உடைச்சு இப்படி பார்த்தோன்னு சொன்னால் அடுத்தது குப்புசாமின்னு சொல்லிட்டு நம்ம பிட்ரு, அவர் ஒரு சிறந்த பிட்டரும் கூட நம்ம போராட்டத்தில் உறுதியாக நிற்கிறாரு. அதனால் வேட்டுப்பாளையத்தில் குப்புசாமியோட வீடு, ஐயந்தோட்டம் முத்துசாமி அண்ணனோட வீடு, அதே மாதிரி கணபதிபாளையத்தில் பார்த்தா ஒரு தொழிலாளி சேகாயன்னு சொல்லிட்டு அவரோட வீடு, அதே பஞ்சால தொழிலாளி பழனியப்பன் சொல்லிட்டு தலையாரி தோட்டம் இங்கே சுல்தான்பேட்டையில், அவர் மில் தொழிலாளி தான், ஆனால் அவர் சப்போர்ட் பண்ணுறாருங்கிறக்காக அவர் வீடு. இப்படி வந்து பல வீடுகளை அடித்து நொறுக்காங்க. செட்டிப்பாளையத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மனோகரன் ராமசாமிங்கிற தொழிலாளிகள் அவியலோட வீடு, அவங்கெல்லாம் வந்து ஓ இது தலைமை தாங்கி போராட்டம் நடத்துகிறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்த்தோன்னு சொன்னால் ஒரு 13 தோழர்களுடைய வீடுகள் அடித்து நொறுக்கிடுறாங்க.
இந்த அடக்குமுறையில் இந்த முதலாளிகள் என்னென்ன செஞ்சாங்கன்னா, முன்னணியில் நின்று வேலை செய்த முக்கியமான லீடர்களுடைய வீடுகள் அடித்து நொறுக்குனாங்க. கிட்டத்தட்ட 13 தோழர்களுடைய வீடுகள் பட்டப்பகலில் அடித்து நொறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது எது? CITU சங்கம். எங்க இருக்குது அது? சுல்தான்பேட்டையில். அந்த சங்கத்தையும் விட்டு வைக்கல, அதையும் அடிச்சு நொறுக்குனாங்க. ஆனால் எந்த துரோக ஒப்பந்தம் போட்டு தொழிலாளிகளை பிரிக்க நினைச்சாங்களோ அந்த விசைத்தறி தொழிலாளிக்காக திருப்பூர் தொழிலாளி பூரா திரண்டா. அதனுடைய சாட்சி தான் அந்த 13 வீடுகளுக்கும் எல்லா தொழிலாளியும் வித்தியாசம் பார்க்காம பணத்தை கொடுத்து அந்த வீடுகளை புனரமைச்சாங்க. அது மட்டும் இல்லை, வழக்குகளுக்கு பணம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு போராட்டத்திலையும் இந்த விசைத்தறி தொழிலாளிகளுக்கு ஆதரவாக நின்னாங்க.
முதலாளிகளுக்கும் வந்து ஆளுங்கட்சியாக இருக்க அதிமுக சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் அவங்க இத்தனை அடக்குமுறைகளை என்பதை செய்கிறாங்க.
இந்த போராட்டத்தினுடைய ஒரு கட்டத்தில் இந்த சங்கத்தினுடைய தலைவராக இருந்த தோழர் KS Karuppusamy கைது செய்யப்படுகிறார். இரவு கைது செய்யப்படுறாரு. அதிகாலையில் தெரிஞ்சிருது தொழிலாளிகளுக்கெல்லாம். திருப்பூர் இருக்கிற காவல் நிலையம் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள், விசைத்தறி தொழிலாளி மட்டும் இல்லை, பஞ்சால, சுமைப்பணி, இப்படி இருக்கிற பல ரகமான தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து காவல் நிலையத்தையே முற்றுகையிட்டு KS கருப்புசாமியை விடுவிச்சாங்கன்னா அன்றைக்கு காவல்துறையினுடைய அடக்குமுறை எப்படி இருந்தது, அதற்கு எதிராக தொழிலாளி வர்க்க ஒற்றுமையோடு எப்படி போராடினாங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். இந்த போராட்டம் கிட்டத்தட்ட அந்த முதலாளிகளுக்கெல்லாம் ஒரு பெரும் நெருக்கடியை அன்றைக்கு இருந்த ஆளும் அரசாங்கத்துக்கு, அதிமுக அரசாங்கத்துக்குமே, துரோக சங்கத்துக்குமே, விசைத்தறி உரிமையாளர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்திச்சு. என்ன கோரிக்கை? ஊதிய உயர்வு மட்டும் இல்லை, லீவு சம்பளம், நஷ்ட ஈடு எல்லாமே தொழிற்தகராறு சட்டத்தில் இருக்கிற உரிமைகள். ஆனால் அதையெல்லாம் மறுக்கிற போதுதான் தொழிலாளி விழிப்போடு எது சரியான சங்கம் என்று தேர்ந்தெடுத்து CITU தலைமையில் நடந்த போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய வெற்றி தான் 96 நாள் கழித்து கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் CITU அழைத்து பேசி ஒரு ஒப்பந்தம் என்பது ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் ஏற்கனவே போட்ட துரோக ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டு லீவ் சம்பளம், நஷ்ட ஈடாக கொஞ்சமேனும் கொடுக்க வேண்டுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு அரசும் வந்தது, விசைத்தறி முதலாளிகளும் வந்தாங்க.
இந்த காலத்தில் தான் வந்து என்னன்னு சொன்னால், சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மணிமாறன், ADMK முதலாளிகள் இவர்களோட நோக்கம் என்னன்னு சொன்னால் CITU சங்கத்தையே இல்லாமல் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறதுங்கிற நோக்கத்தோடு தான் எல்லா விதமான தாக்குதல்களும் நம்ம மேலே நடத்துனாங்க. அதில் ஒரு பார்ட்டு தான் சீராணம்பாளையம் பழனிசாமியினுடைய கொலை.
நாங்கள் எப்பவுமே மங்களம் கீதா திரையரங்கு சனிக்கிழமையானால் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பேர் போவோம். செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு வர்றதுக்காக போவோம். அப்படி அந்த அன்னைக்கு நான், பழனிசாமி, தங்கவேல் என்கிற முருகசாமி, ஆப்பா தம்பி கதிர்வேலு, ராமச்சந்திரனுடைய மாமா நடராஜ் இவங்கெல்லாம் போனோம். போயிட்டு சினிமா பார்த்துட்டு இதயக்கனி படம் ஓடிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு செகண்ட் ஷோ முடிஞ்சு திரும்பி வரையில் செட்டிபாளையம் பிரிவில் விசைத்தறி முதலாளிகளும் அதே மாதிரி சிலர் அதே AIADMK லீடர் சிலரும் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அவங்க எதுக்கு நிற்கிறாங்க எது நிற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் பக்கத்தில் வந்துட்டு இருந்தோம். திடீர்னு அடே அவனுக்கு போகிறானுங்க தாக்குங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னது தான் எங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் வீசுக்குன்னு குச்சி எடுத்து வீசுகிறாங்க. நாங்கள்லாம் சிதறி ரோட்டில் ஓடுறோம். அப்படி ஓடையில் பழனிசாமி வந்து அந்த இடத்துல சிக்கிக்கிறாரு. நாங்கள் எல்லாம் ஓடி சிதறி ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி திரும்பி வரையில் இங்கே வந்து ஊருக்குள்ளே வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகையில் அங்கே போய் தொலாவி பார்த்தா பழனிசாமி ஒரு எருக்கலக்கடியில் கிடந்தார். அப்போ தான் அவரை எடுத்து நாங்கள் திருப்பூர் சிஹெச்சுக்கு கார் வர சொல்லி கொண்டு போய் ஜிஹெச்சில் பார்த்தா அவங்க கோயம்புத்தூர் எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. கோயம்புத்தூர் போகிற வழியில் அவர் இறந்துட்டார் பழனிசாமி அப்படிங்கிறது தான் எனக்கு.
தொழிற்சங்கம் என்பது என்ன, அதனுடைய உறுதிமிக்க தலைமை, அது எதை நோக்கி போகுது, சமரசமின்றி நடத்த வேண்டிய போராட்டம், எந்த இடத்துலையும் தொழிலாளிகளை காட்டி கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த அறச்சீற்றம், இதெல்லாம் இந்த போராட்டத்தில் நிறைஞ்சு நிற்குது. அதுக்கு மேலே சீராணம்பாளையம் தோழர் பழனிசாமியினுடைய உயிர் தியாகம். ஒரு 17 வயது பழனிசாமி பனியன் தொழிலாளியாக இருந்தால் கூட விசைத்தறி தொழிலாளிக்காக தன்னை உயிரை கொடுத்ததை என்றைக்கும் இந்த சமூகம் மறக்காது. அவரை கொன்ன துரோகிகளாக இருந்தாலும் சரி, அல்லது விசைத்தறி முதலாளிகளாக இருந்தாலும் சரி, கால வெள்ளத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு காணாமல் போயாச்சு. ஆனால் இன்றைக்கும் 79இல் மரணமடைந்த seeranampalayam palanisamy நம்ம நெஞ்சில் நிறைந்து நிற்கிறாருன்னா அதற்குரிய காரணம் என்னன்னா, தொழிலாளி வர்க்கத்திற்காக தன் உயிரை கொடுத்த அந்த இரத்த சாட்சி தியாகம்தான். எப்போதுமே தொழிலாளி வர்க்கம் இருக்கிற வரையில் seeranampalayam பழனிசாமியினுடைய தியாகமும் அவருடைய போர்க்குணமும் நம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு. விசைத்தறி தொழிலாளர்களுடைய போராட்டம் திருப்பூர் தொழிலாளி வர்க்கம் என்றைக்கும் மறக்காது.